Modern ரதிய உன்னை பிக்கப் பண்ணிடவா, நடக்கும் நதிய புது ஸ்பாட்டையும் காட்டிடவா, ஆன் the வேயில் நம்ம ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிடவா, ஃபுல் ஃபன் மூடில் ஒரு டான்ஸையும் போட்டுடவா. ஜாலியா நீ வாட்டி இது பிரைவேட் பார்ட்டி தான், டிஜே எல்லாம் வச்சு செய்வோம் அட்ராசிட்டி தான்.
ஜாஸ் மியூசிக் வேணா அடி நம்ம வீட்டு தான், பவுன்சரெல்லாம் தாண்டி வரும் லிட்டில் ஹார்ட் தான்.
அவ வந்தாலே லவ தந்தாலே என்ன கொன்னாலே அவ கியூட்டானா டான்ஸாலே.
மச்சானே கடை வச்சானே ஃபுல் டச்சானே இப்போ ஹை வோல்ட் சுவிட்சானே. டார்லிங் பிரின்ஸே உன்னை பிக்கப் பண்ணிடவா, லவ் ஃபீல் சாங்கா போட்டு சவுண்டையும் ஏத்திடவா, போற கண்ணில் உன்னை கொஞ்சல பார்த்திடவா, போற போக்கில் உன் கையையும் கொடுத்திடவா. ஜாலியா நான் வருவேன் இது பிரைவேட் பார்ட்டி தான், டான்ஸ் ஃப்ளோர் சேர்ந்து செய்வோம் அட்ராசிட்டி தான்.
டிஸ்கோ எல்லாம் வேணா போட்டு குத்து டான்ஸ் தான், சாங் டெடிகேட்டட் டு நம்ம ஃபேன்ஸ் தான்.
ஏன் மச்சானே கை வச்சானே லவ் தச்சானே அவ கண்ணால கெச்சானே.
ஐ மீட்டாச்சே அம்பு விட்டாச்சே ஜோடி செட்டாச்சே நம்ம தொட்டாலே ஹிட்டாச்சே.
உன்னால நான் பறந்தேன் இப்போ என்ன நானே மறந்தேன், கண்மூடி நான் நடந்தேன் உன் சிரிப்புல விழுந்தேன். உன்னால நான் தொலைஞ்சேன் உனக்குள்ள தேடி அலைஞ்சேன், உன் முத்தம் அதில் கிடைச்சேன் மீன் போல துடிச்சேன்.
ஜாலியா நீ வாடி இது பிரைவேட் பார்ட்டி தான், டிஜே எல்லாம் வச்சு செய்வோம் அட்ராசிட்டி தான்.
மாமா ஜாஸ் மியூசிக் வேணா அடி நம்ம வீட்டு தான், பவுன்சரெல்லாம் தாண்டி வரும் லிட்டில் ஹார்ட் தான்.
அவ வந்தாலே லவ தந்தாலே என்ன கொன்னாலே அவ கியூட்டானா டான்ஸாலே.
மச்சானே கடை வச்சானே ஃபுல் டச்சானே இப்போ ஹை வோல்ட் சுவிட்சானே.
Full fun மூடில் ஒரு டான்ஸையும் போட்டுடவா. ஜாலியா நீ வாட்டி, இது பிரைவேட் பார்ட்டி தான். டிஜே எல்லாம் வச்சு செய்வோம் அட்ராசிட்டி தான்.
ஜாஸ் மியூசிக் வேணா அடி நம்ம வீட்டு தான். பவுன்சரெல்லாம் தாண்டி வரும் லிட்டில் ஹார்ட் தான்.
அவ வந்தாலே லவ தந்தாலே என்ன கொன்னாலே அவ கியூட்டான டான்ஸாலே.
மச்சானே கடை வச்சானே ஃபுல் டச்சானே இப்போ ஹை வோல்ட் சுவிட்சானே. டார்லிங் பிரின்ஸே உன்னை பிக்கப் பண்ணிடவா, லவ் ஃபீல் சாங்கா போட்டு சவுண்டையும் ஏத்திடவா, போற கண்ணில் உன்னை கொஞ்சல பார்த்திடவா, போற போக்கில் உன் கையையும் கொடுத்திடவா. ஜாலியா நான் வருவேன், இது பிரைவேட் பார்ட்டி தான். டான்ஸ் ஃப்ளோர் சேர்ந்து செய்வோம் அட்ராசிட்டி தான்.
டிஸ்கோ எல்லாம் வேணா போட்டு குத்து டான்ஸ் தான். சாங் டெடிகேட்டட் டு நம்ம ஃபேன்ஸ் தான்.
ஏன் மச்சானே கை வச்சானே லவ் தச்சானே அவ கண்ணால கெச்சானே.
ஐ மீட்டாச்சே அம்பு விட்டாச்சே ஜோடி செட்டாச்சே நம்ம தொட்டாலே ஹிட்டாச்சே.
உன்னால நான் பறந்தேன், இப்போ என்ன நானே மறந்தேன். கண்மூடி நான் நடந்தேன், உன் சிரிப்புல விழுந்தேன். உன்னால நான் தொலைஞ்சேன், உனக்குள்ள தேடி அலைஞ்சேன். உன் முத்தம் அதில் கிடைச்சேன், மீன் போல என்னை துடிச்சேன்.
ஜாலியா நீ வாடி, இது பிரைவேட் பார்ட்டி தான்.
மாமா
டிஜே எல்லாம் வச்சு செய்வோம் அட்ராசிட்டி தான்.
ஜாஸ் மியூசிக் வேணா அடி நம்ம வீட்டு தான். பவுன்சரெல்லாம் தாண்டி வரும் லிட்டில் ஹார்ட் தான்.
அவ வந்தாலே லவ தந்தாலே என்ன கொன்னாலே அவ கியூட்டான டான்ஸாலே.
மச்சானே கடை வச்சானே ஃபுல் டச்சானே இப்போ ஹை வோல்ட் சுவிட்சானே.
சத்தமா கதைக்கணும். வணக்கம்.
வணக்கம்.
சரி அக்கா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் அண்ணாக்கு? ராஜ்குமார். அக்காக்கு?
வாணிப்பிரியா.
பானுப்பிரியா. ரெண்டு அழகான பேர் யாருக்கு? ராஜ்குமார் அண்ட் பானுப்பிரியா. ஆ சரி, அப்ப என்ன விசேஷம் இந்த வீட்டுல?
புது வீடு.
ஆ அங்க என்ன கதவு நிலையில வந்து மாலையெல்லாம் போட்டு இருக்குது.
புது வீடு.
ஆ மாவிலையெல்லாம் கட்டி இருக்குது. என்ன விசேஷம் நடந்தது இந்த வீட்டுல?
புது வீடு படம் வச்சது.
படம் வச்ச நீங்களே. நான் இன்றைக்கு வீடு வந்து புதுமனை புகுவிழா அப்படி சொல்லுவோம் என்ன?
ஓ.
ரைட், புதுமனை புகுவிழா. அப்ப இன்றைக்கு அதாச்சும் ஒரு வீடு ஏன்னா மனைன்றது எல்லாட்ட வாழ்க்கையிலையுமே எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லாருமே ஆஹ் வாழ்க்கையில சொந்தமா ஒரு வீடு எங்களுக்கு இருக்கணும். அது எப்படியாவது நாங்க அடைஞ்சிடணும். ஏன்னா அது சின்ன வீடா இருந்தாலும் பெரிய வீடா இருந்தாலும் சொந்தமான ஒரு வீட்டை நாங்கள் நிம்மதியா சந்தோஷமா வாழணும்ன்றது நிறைய பேர்ட்ட ஆசை, கனவு. ஏன்னா அப்படியான ஒரு கனவு அவங்களுக்கும். ஆ சரி, அப்ப அந்த கனவுக்கான முயற்சியில இன்றைக்கு ஒரு படி நடந்திருக்குது. ஏன்னா ஆ வீட படம் எல்லாம் வச்சு இன்றைய பால் காய்ச்சி வீட்டை கால் எடுத்து வச்சாச்சு இன்றைக்கு. ஆ அப்ப இன்னும் நிறைய முயற்சிகள் இருக்குது. மெல்ல மெல்லமா மூவ் பண்ணுவோம். ஏன்னா சரி, ஏதாச்சும் கனவு இல்லாமன்றதே பெரிய விஷயம். ஏன்னா இந்த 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 காலத்துல எல்லாருக்குமே இருக்கிற பெரிய ஒரு ஆசை. ஏன்னா இந்த காலத்துல எல்லாமே விலை கூட்டிட்டு, ஏன்னா பொருளாதாரம் கூட்டிட்டு எல்லாம் கூட்டிட்டு காணி வாங்கன்னு சொன்னாலே பெரிய ஒரு பாடா கிடக்குது. ஆ அந்த காணியை வாங்கி அதுக்கு வீட்டை கட்டுறேன்னு சொன்னா இன்னும் பெரிய ஒரு பாடு. ஆ ஸோ அந்த இதுலயும் இன்றைக்கு கனவில ஒரு சின்ன ஒரு படி எடுத்து வச்சாச்சு. அப்ப சந்தோஷம் இன்றைக்கு எல்லாருக்கும். சரியான சந்தோஷம் இருக்கிறீங்களா? யாருக்கும் எல்லாருக்கும்?
அத்தை.
அத்தை உங்க அம்மாவா இல்லாட்டி இன்னொரு அத்தை.
இல்லை.
சரி, என்ன அப்ப அதாச்சும் இன்றைக்கு கனவு வந்து லைட்டா என்ன நிறைவேறி இருக்குது. அப்ப சந்தோஷமான நாள் உண்டு, புதுமனை புகுவிழா. ஏன்னா சரி, அப்ப நீங்க வந்து இன்றைக்கு வாழ்க்கையில உங்களுக்கான ஒரு இல்லத்தை கட்டி என்ன அதுல கால் எடுத்து வச்சிட்டீங்களாம். இன்றைய பால் காய்ச்சி படம் எல்லாம் வச்சாச்சாம். சோ சந்தோஷமாம்னு சொல்லி அந்த சந்தோஷத்தை இன்னும் ஒரு ஆக்கள் உங்களோட பகிரணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இருக்கிறோம். ஏன்னா இந்த நாள்ல இன்னும் ஒரு ஆக்கள் அந்த சந்தோஷத்தை வந்து உங்களோட பகிரணுமாம். சோ உங்களை இன்னைக்கு நீங்கள் புதுசா வீடுக்கு படம் எல்லாம் வச்சு தந்திருக்கிறீங்கள். சோ உங்களை வந்து வாழ்த்தணுமாம். ஆ இந்த நாளையும் வந்து ஒரு மறக்க முடியாத தருணமா மாத்தணும். உங்களையும் வாழ்த்தோனையும் எல்லாரையுமே கொஞ்சம் சந்தோஷப்படுத்தி சின்னதா ஒரு கலகலப்போட சின்ன குட்டி கிஃப்டையும் கொடுத்து அவங்களோட அன்பான வாழ்த்துக்களையும் வந்து என்ன உங்களுக்கு சொல்லணுமா என்று சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆக்கள் மிக்கி மவுஸ் மினி மவுஸ்கிட்ட கொஞ்சம் கிஃப்டை கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். இவைகள் இன்றைக்கு என்ன அதாச்சும் தங்கண்ட கன வாழ்க்கையில ஒரு சின்ன கனவை அச்சீவ் பண்ணி இருக்கிறோம். ஸோ அவை இந்த சந்தோஷத்தை நாங்களும் சேர்ந்து பகிரணும், அவையில வாழ்த்தணும் என்று சொல்லி இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து சந்தோஷப்படுத்திட்டு வாங்கணும்னு சொல்லி இப்படி அனுப்பி இருக்கிறோம் ஒரு ஆக்கள். சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது. ஆ எதிர்பார்த்து நீங்களா இன்றைய வீட்டு படம் வச்சது இப்படி பொம்மை குட்டியெல்லாம் வந்து டான்ஸ் பண்ணி இப்படி கிஃப்ட் எல்லாம் கொண்டு இருக்கணும்னு சொல்லி. ஆ ரைட், என்ன கிஃப்ட் அப்ப கொண்டு வந்து தந்தது?
ஆ இன்றைக்கு அதாச்சும் என்ன படம் வச்சு படம் வச்சு புது வீட்டா வந்துட்டீங்களான்னு சொல்லி ஒரு அழகான கேக் கொண்டு அனுப்பி இருக்கிறோம். இன்றைக்கு கேக் எல்லாம் ஏன்னா கேக் வந்து எல்லாத்துக்குமே கட் பண்றதா, பர்த்டே எண்டில் அனிவர்சரி இல்ல புதுசா கடை துறந்தா எல்லாத்துக்குமே ஒரு கேக்கை கட் பண்ணி சாப்பிட்டு ஒரு சந்தோஷமா கழிக்கிறது. ஏன்னா அப்ப இந்த வீடு குடி புகுந்திருக்கிறீங்களாம், கேக் எல்லாம் வெட்டி உங்களோட சந்தோஷத்தை வந்து செலிப்ரேட் பண்ணட்டாம். அதோட சாக்லேட் பொக்கே அனுப்பி இருக்கிறோம். ஏன்னா உங்களோட இந்த சந்தோஷமான நாளை வந்து இனிப்பா இனிமையா சாக்லேட் எல்லாம் சாப்பிட்டு இனிப்பா இனிமையா கழிக்கட்டாம். ஏன்னா ரெண்டு சாக்லேட் வந்திருக்குது. உங்களுக்கு ஒரு குட்டியாள் இருக்கிறார் நினைக்கிறேன், அவருக்கு ஒரு குட்டி டெடி பியரும் கொடுத்து அனுப்பியிருக்கிறோம். இந்த சந்தோஷமான நாளை உங்களை சந்தோஷமா கொண்டாடட்டாம்னு சொல்லி. சந்தோஷமா எதிர்பார்த்து நீங்கள் எப்படி எல்லாம் நடக்குமான்னு சொல்லி. அப்ப எவ்வளவு சந்தோஷம்?
நிறைய ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆ ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கல, ஆனா சந்தோஷம். ஏன்னா சரி, அப்ப சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்ப யார் இந்த மாதிரி குட்டி சர்ப்ரைஸ் இன்றைக்கு உங்களுக்கு அனுப்பி உங்களை வந்து அந்த சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் என்று ஆசைப்பட்ட ஆள் யாரா இருக்கும்? கெஸ் பண்ணிடலுமா?
தங்கச்சி.
தங்கச்சி. என்ன பேர வாக்கு?
தனுஷி.
தனுஷி. அங்க இருக்கிறா? ஆ குவைட்ல தங்கச்சி இல்லையே, தங்கச்சி கொடுக்கல. ஆ தங்கச்சி கொடுக்கல, வேறு ஒரு ஆக்களை அனுப்பி இருக்கிறோம். யாரா இருக்கும்? அப்ப இன்றைக்கு சொந்தக்காரர்ல வந்து போனவையா? ஆ அப்ப எல்லாரும் வாழ்த்து சொல்லிடணும். வாழ்த்து சொல்லாத இருக்கணுமா? இன்றைக்கு எல்லாரும் சொல்லிடணும். அப்ப யார் இந்த வேலையை பார்த்தது? ஆ இந்த நாளை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கி குட்டி சர்ப்ரைஸ் உங்களை கொடுத்து சந்தோஷப்படுத்தணுமாமன்ட்டு இப்படி உங்களை ரொம்ப பிடிக்குமாமன்னு சொல்லி ஒரு ஆக்கள் இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். இந்த மாதிரி எல்லாரும் செய்ய மாட்டோம். ஏன்னா ரொம்ப கொஞ்சம் டீப்பா பாசம் அன்பு வச்சுக்கிறார்களுக்கு தான் இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் செஞ்சு சந்தோஷப்படுத்துவோம் என்று மனம் தோணும். ஏன்னா அப்படித்தானே? இல்லாட்டி எல்லாரும் செய்ய மாட்டோம். ஒரு சில ஆட்களுக்கு தான் இப்படி எண்ணங்கள் வரும். ஆ இப்படி இருக்கா செஞ்சு சந்தோஷப்படுத்துவோம். ஏன்னா அப்ப யார் அந்த ஆளா இருக்கும்? தங்கச்சி குடிக்க இல்லையே, அவங்களோட வேறு யாராச்சும் இப்படி உங்களை சந்தோஷப்படுத்தி இப்படி இல்லாம செஞ்சு பாக்குறேன்னு சொன்னா யாரும் இருக்குங்கம்மா? அண்ணா சொல்லுங்க, யாராச்சும் இருக்கணுமா? ஆ அவதான் இருக்கும். இப்ப நான் கடைசியில சொல்லுவேன் யார் கொடுத்தேன்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுவோம், ஐயோ நான் மாற சொல்லிட்டேனே, இவன் பேரை சொல்ல விட்டுட்டேனேன்னு சொல்லி. ஓகேயா? யாரும் சொல்லி பாப்போமா? ஆ சரி, இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் இன்றைக்கு வந்திருக்கு. ஏன்னா இப்படி எல்லாம் செஞ்சது யாரா தெரிஞ்சா அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க இந்த தருணத்துல? ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்க?
மிஸ் பண்றேன்னு தான் சொல்லுவேன்.
மிஸ் பண்றேன்னு தான் சொல்லுவீங்கள். அப்ப என்ன ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது. ஆ பாப்போமா அந்த கிஃப்டையும்? ஆ இது கொஞ்சம் ஸ்பெஷலான கிஃப்டாம். இந்த கிஃப்டை உங்களோட வீட்டுல எப்பவுமே மாட்டி வைக்கட்டுமா? ஆ சரி வாங்க, ஓபன் பண்ணுங்க. வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குங்க. ரைட், அப்படியே ஓபன் பண்ணுங்க.
ரைட், என்ன வந்திருக்குது? ஆ, ஒரு அழகான போட்டோ ஃப்ரேம் ஒன்று வந்திருக்கு. வாவ், யார்ட்டு போட்டோ ஃபைல் இருக்குது? ஆ, யார் யார் அந்த போட்டோ ஃப்ரேம்ல இருக்கிறது? அண்ணா இருக்கிறார், அக்கா இருக்கிறா, அக்காண்டா மகன். ஏன்னா உன்னோட ஃபேமிலி போட்டோ. ரைட், ஒரு அழகான ஃபேமிலி போட்டோவும் அனுப்பி இருக்கிறோம். இந்த போட்டோ வந்து என்ன உங்களோட வீட்டுல அழகா மாட்டி வச்சு கொள்ளட்டுமா ஃபேமிலி போட்டோவாம். எப்பவுமே இந்த போட்டோ பாக்குற நேரம் எல்லாம் தங்கண்ட ஞாபகமும் அவங்களோட அன்பும் உங்களை சுத்தி சுத்தி வரணுமாம் ஏன்னா என்று சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பி இருக்கணும். போட்டோ ஃப்ரேம் பிடிச்சிருக்கா அண்ணா? பிடிச்சிருக்கா? அப்ப எனி சொல்லுங்க, இப்படி எல்லாம் செய்யறேன்னு சொன்னா எனி யாரா இருக்கும்? அவாதான், எந்த மாற்றமும் இல்லை. என்ன காரணத்தை கண்டு அவா சொல்றீங்க? நிறைய சொந்தக்காரர் இருக்கிறோம், அவா சொல்றதுக்கு ஏதாச்சும் காரணம்?
உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும் அப்படியா? அப்ப யாருன்னு சொல்லி பாப்போமா? ஆ ரைட், ஏன்னா சரி ஓகே. அதாச்சும் இன்னைக்கு வந்து உங்களோட புதுமனை புகு விழா. ஏன்னா வாழ்க்கையில சந்தோஷமான ஒரு நாள், சொந்தமா ஒரு வீடு இன்றைக்கு லைட்டா என்ன குடி புகுந்து வந்தாச்சு. அப்ப சந்தோஷமான நாள் உண்டு. என்ன சரி, அப்ப இந்த சந்தோஷமான நாளை இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக்கணும், இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லி உங்களையும் இன்றைக்கு சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆட்கள் இந்த மாதிரி கிஃப்ட்டை அனுப்பி இருக்கிறேன். வேணா யார் அனுப்பினதுன்னு சொன்னா, இந்த கிஃப்டை அனுப்பினவைக்கு உங்களையும் உங்களோட ஃபேமிலியையும் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கணுமாம். ஆனா உங்களோட கனவை அடைஞ்ச நாள் இன்றைக்கு, அந்த நாள்ல வந்து உங்களோட பக்கத்துல இல்லையே என்று சொல்லி ரொம்ப மிஸ் பண்ணினோம். வேணா ஏன்னு சொன்னா அவியல் ரொம்ப தூரத்தில் இருக்கணும். வேணா அப்ப தூரத்தில் இருந்தாலும் ஆஹ் அவங்களோட அன்பும் வாழ்த்தும் வந்து இன்றைக்கு உங்களுக்கு முழுமையா வந்து சேரணும். உங்களை இன்றைக்கு சந்தோஷப்படுத்தி பார்க்கணும். தானும் வந்து உங்க கூடவே இருக்கிற மாதிரியான ஒரு சின்ன ஃபீலை உங்களுக்கு கொடுக்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்டை அனுப்பினது யாருன்னு சொன்னா ராஜ்குமார் அண்ணாக்கும் பானுப்பிரியா அக்காக்கும் என வாழ்த்துக்கலாம். இன்னும் மேல மேல முன்னேறணுமாம், இன்னும் வாழ்க்கையில நிறைய கட்டங்கள் இருக்காம், எல்லாத்தையும் சந்தோஷமா கடந்து வரட்டுமாம், எல்லாத்துக்கும் பக்கபலமாகவும் துணையாகவும் தாங்களும் இருக்கணுமாம் என்று சொல்லி இந்த கிஃப்டை அனுப்பினது யாருன்னு சொன்னா உங்களுக்கு ரெண்டு முறை போட்டிருக்கணும். இன்னொரு முதத்துல தங்கச்சியாம், இன்னொரு முத விதத்துல மச்சாளாம் என்று சொல்லி போட்டிருக்கிறா தனுசியா. ஏன்னா வெளிநாட்டுல நிக்கிறாவாம். சோ அவங்க தான் வந்து அண்ணா இன்றைக்கு என்ன என்னோட அக்காக்கள் வந்து கொடி வந்திருக்கிறோம். ஸோ அவையோட பக்கத்துல இல்ல, நான் தூரத்துல இருக்கிறேன். தூரத்துல இருந்தாலும் அவையில வந்து ஊக்குவிக்கணும், சந்தோஷப்படுத்தணும் என்று சொல்லி இந்த மாதிரி எல்லாம் அனுப்பி இருக்கிறா. சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க தங்கச்சி?
மிஸ் பண்றேன்.
ரொம்ப மிஸ் பண்றீங்களே, அவங்களும் ரொம்ப மிஸ் பண்றாங்களாம். கூடிய சீக்கிரம் கால நேரம் வரும்போது உங்களையும் சந்திப்பாவா வேண என்று சொல்லி இன்னும் அடுத்தடுத்த முயற்சிகளை ஸ்டார்ட் பண்ணட்டுமாம், இன்னும் மேல மேல வரட்டுமாம். தங்களுக்கும் சந்தோஷம், நீங்களும் எப்பவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணுமாம், எப்பவும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி பயணிக்கட்டுமாம் என்று சொல்லி அனுப்பி இருக்கிறார். சந்தோஷமா?
ஏன்னா சரி, என்ன ஒரு அழகான தங்கச்சி மச்சான் ரெண்டு முறை ஏன்னா அவங்க வந்து ஆசைப்படுறாங்க இன்றைக்கு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சந்தோஷமா சிரிச்சிட்டு நான் ஆனந்தமாக இருக்கட்டுமா என்று சொல்லி. ஏன்னா அப்ப அவங்க ஆசைப்படுற மாதிரி எப்பவுமே சிரிச்சிட்டு சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் இன்னும் வாழ்க்கையில அடுத்தடுத்த படிகளை தாண்டி போகணும் என்று சொல்லியும் நாங்களும் வாழ்த்தி கொள்றோம். ஓகே, சந்தோஷமா? வாழ்த்துக்கள். ஆ கேக் கட் பண்ணுவோமா? ஆ ஓகே, தேங்க்யூவா. அப்படி நில்லுங்க, போட்டோ இங்க பாருங்க. டிவி பொம்மைய டெடி பியரை தூக்கி டெடி பியர்.